இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாட்கள் மட்டுமே இருக்கு. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்த ஆங்கில மாதமானது ஆரம்பமாக போகுது. அடுத்த ஆங்கில மாதம் என்ன மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமானது ஆரம்பமாக போகுது. ஆரம்பமாகக்கூடிய இந்த 9வது மாதத்தில் கிரகங்கள் ஸ்டார்டிங்லே நிறைய மாறப்போகுது. அதனால் பல யோகங்கள் உருவாக போகுது. அதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி செப்டம்பர் மாதம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறது கிரகநிலைகள் பொறுத்து தான் உங்களுக்கு சொல்லப்படும். அதனால் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் மாறும், அது என்ன மாதிரியான யோகங்கள் உருவாக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களோட ராசிக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சு பலனடைய முடியும். செப்டம்பர் மாதம் 9வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த செப்டம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே பல கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரப்போகுது. அதனால் பல யோகங்கள் உருவாக போகுது. இந்த யோகங்களே உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் ஆபத்து வருவதற்கு மெயின் ரீசனே கிரகங்கள் தான். அதை நாம் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால 3 பலமான யோகங்கள் உருவாக இருக்கு. இது எல்லாருக்குமே நல்ல பலனை அளிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன பலனை அளிக்குங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பொது பலனாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த செப்டம்பர் 2025 குறிப்பிடத்தக்க சில கிரகநிலைகள் வலுவாக மாற்றங்கள் நிகழ இருக்கு. அதுலேயும் குறிப்பாக சில கிரகங்கள் சேர்றதுனால பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகுது.
இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த யோகங்கள் உண்டாக காரணம் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தான். அதே நேரம் பஞ்சம மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றுறாரு. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்களை கொண்டு வருது மற்ற கிரகங்கள். குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலனை அளிக்கும் என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 4 கிரகங்கள் தங்களுடைய நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு செப்டம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 13ஆம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறுறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்கள் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னிராசியில சூரியன் குடியேறுறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இந்த மாதிரி நிகழக்கூடிய வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வர என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பொது பலனில் உங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜாதகத்தில் 10வது வீட்டில் பத்ர மற்றும் புத அத்திய ராஜயோகம் உண்டாக இருக்கு. இதனோடு லட்சுமி நாராயண ராஜயோகத்தின் தாக்கமும் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க பலன்களை இந்த மாதம் கொண்டு வருகிறது. இதன் தாக்கம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரங்க உங்களை செல்வந்தராக மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கிறது. தொழில் வாழ்க்கையில் முன்னர் காணப்பட்டதை காட்டிலும் சிறப்பாக செயல்படுவீங்க. பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் மறையோ. உங்களுக்கு தொந்தரவு அளித்து வந்த உயர் அதிகாரிகளிடமிருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் செயல் திட்டங்கள் மதிக்கப்படும். கூடுதல் பொறுப்பு அளிக்கப்படும். அந்த பொறுப்புகளெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணும். தொழில் வாழ்க்கையை தவிர்த்து தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வரும். அதாவது காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த செப்டம்பர் மாதம் பார்க்கப்படுது. கிரகநிலைகளும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகளால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப பொது பலனே இப்படின்னா இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதையும் வாங்க வந்து தெரிஞ்சுக்குவீங்க.
தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த செப்டம்பர் மாத கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த சூழ்நிலையிலுமே அடுத்தவருடைய ஆலோசனைகளை பெற தயங்காத தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் நேர்மையாக வாழ வேண்டிய என எண்ணுபவீங்க. அப்படி எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் குரு சுக்கிரன் வீட்டில் அமர பாக்கியாதிபதி சூரியன் சப்தம தொழிற்ஸ்தானாதிபதி புதனோடு பாகிஸ்தானத்தில் இணைந்திருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகங்கள் இணைந்து யோகங்கள் உருவாகிறதுனால ராசி பார்க்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தர போறாரு. வெளியூர் பயண வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு உண்டாகலாம். மனதில் கூட தேவையற்ற நிறைய எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீங்க. அது மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை இந்த மாதம் அமையும். வழக்குகள்லாம் சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்களில் கூட தடை தாமதம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும். அப்புறம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படும். பணவரவு தாமதமாகும். ஸோ யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும் தொழில் ரீதியாக. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இல்லைனா வெற்றி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் அதிகமான முயற்சிகள் எடுத்து செய்யுங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு அப்பதான் வீண் மனக்கவலை உண்டாகிறது நீங்கோ. காரியங்களில் தடை தாமதம் வீண் செலவு ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிற கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல்கள் ஏற்படும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து அலைச்சல் இல்லாமல் பார்த்துக்க விட்டு கொடுத்து போகணும். அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணிகளை இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான நிலையை கொடுக்கும். இருந்தாலும் வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வு உண்டாகும். ஸோ சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றணும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கூட கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிக்கணும். அப்போதான் நன்மை கிடைக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசி மூலம் பூரடம் உத்திராட ஒன்றா பாதத்தில் பிறந்தவங்க இந்த கணிப்புக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த மாதம் உங்களுக்கு பரிகாரம் வந்து வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்தமான குருகோவிலுக்கு சென்று வணங்கி வரணும். அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் ஞாயிறு செவ்வாய் வியாழன், தேய்பிறையில் செவ்வாய் வியாழன். அப்புறம் சந்திராஷ்டம தினம் செப்டம்பர் 1, 27, 28. அதிர்ஷ்ட தினம் செப்டம்பர் 20, 21, 22. இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து முழு பலன்கள் உங்களுக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் அப்டேட்டோட நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.